மதுரை சித்திரை திருவிழா தேரோட்டத்தில் பங்கேற்ற பக்தர்களுக்கு இஸ்லாமியர்கள் ரோஸ் மில்க் வழங்கி வருகிறார்கள். மதுரை சித்திரை திருவிழா தேரோட்டத்தில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு இஸ்லாமியர்கள் ரோஸ் மில்க் வழங்கி வருகிறார்கள். மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக திகழ்ந்த இஸ்லாமியர்கள் குறித்து பொதுமக்கள் வரவேற்பு தெரிவித்து வருகிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சல்மான். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சல்மான், இது பற்றிய விவரம் என்ன பதிவு பண்ண?
உலக புகழ்பெற்ற மீனாட்சி அம்மன் கோவில் சித்திரை திருவிழாவுடைய திருத்தேரோட்டமானது காலை தொடங்கி தொடர்ச்சியாக தற்பொழுது நடைபெற்று வருகிறது. மாசி வீதிகளில் மீனாட்சி அம்மன் மற்றும் சுந்தரேஸ்வரருடைய திருத்தேரானது வலம் வந்து கொண்டிருக்கும் பொழுது பல்வேறு பகுதிகளிலுமே ஏராளமானோர் அன்னதானம் அதே போன்று பக்தர்களுக்கு தேவையான குளிர்பானங்களை வழங்கி வருகின்றனர். இந்த நிலையில்தான் இந்த கோவில் திருவிழா என்பது ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டது என்பது ஒற்றுமையை எடுத்துரைக்கும் வகையிலாக அந்த மேலமாசி வீதி பகுதியில் இஸ்லாமியர் ஒருவர் தொடர்ச்சியாக கடந்த முப்பது ஆண்டுகளாக மீனாட்சி அம்மன் திருத்தேரோட்டத்திற்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு ரோஸ் மில்க் உள்ளிட்ட குளிர்பானங்களை வழங்கக்கூடிய அந்த காட்சிகளை தொடர்ந்து பார்க்க முடிகிறது. அந்த கோவிலை பொறுத்த மட்டிலும் வரக்கூடிய பக்தர்கள் என்பது மனித நேயத்தோடு இருக்க வேண்டும், உலக நன்மைக்காக வாழ வேண்டும் என்ற ஒற்று ஒற்ற கோரிக்கையோடு அவர் இது போன்ற முப்பது ஆண்டுகளாக இந்த ரோஸ் மில்க் போன்ற குளிர்பானங்களை பக்தர்களுக்கு வழங்குவதாக அவர் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். தொடர்ச்சியாக அந்த பகுதியில் pipe traders Tamil Nadu pipe traders சங்கம் சார்பிலும் வழங்கக்கூடிய அந்த குளிர்பானத்தில் இஸ்லாமியர்களும் கலந்து கொண்டு அந்த பக்தர்களுக்கு ரோஸ் மில்க் உள்ளிட்ட குளிர்பானங்கள் வழங்கப்படுவது ஒரு விதமாக இந்த சித்திரை திருவிழாவில் ஒரு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தும் சம்பவமாகவே இருக்கிறது. ஒற்றுமையை எடுத்துரைக்கும் விழாவாக இந்த விழா திருத்தேரோட்டமானது நடைபெற்று வருகிறது.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி சல்மான்.